ஃபேஷன்ல இருந்து உங்களுக்கு வந்து inskrit எல்லாம் பார்த்துட்டு இருக்கோங்க. 85ல இருந்தே அவைலபிள் இருக்கு உங்களுக்கு inskrit எல்லாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டிங்ல உங்களுக்கு கட் ஒர்க் டிசைனோட வந்திருக்கும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஒர்க் வித் எம்ப்ராய்டிங் டிசைனோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி ஓவர்லாக். இந்த மாதிரி பேட்டர்ன் எல்லாம் உங்களுக்கு 140 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 85 நைட்டியுமே உங்களுக்கு வந்து சாரி இன்ஸ்கர்ட்டுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் அவைலபிள். இதெல்லாமே 85 ருபீஸ் உங்களுக்கு. 6 part, 7 part, 8 part available. இதுலயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஓவர்லாக் பிளஸ் வந்து இங்க ஒரு சின்ன எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இப்போ எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ல பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ கலர்ஸ் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. 6 part, 7 part, 8 part available இருக்குங்க. இதுலயே வந்து 85 நைட்டி inskrit பாக்குறீங்கன்னா அதுலயுமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. ஆல் கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. இங்க ஹோல்சேலும் பண்றாங்க, ரீட்டைலும் பண்றாங்க. லாங் வீடியோ போட்டிருக்காங்க, கீழே டேக் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு நீங்க டைரக்டாவும் வரலாம், ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்க ஆர்டர் போடுறீங்கன்னா இன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங்கும் அனுப்பிச்சு கொடுத்துருவாங்க. சேஃப் அண்ட் செக்யூரா வந்துரும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நம்ம DJ Fashionல இருந்து உங்களுக்கு inskrit எல்லாமே காட்டணும். லாங் வீடியோ கீழே டேக் பண்ணியிருக்கேன். 85 ருபீஸ்க்கு wholesale ரேட்டுக்கு தான் inskrit உங்களுக்கு கிடைக்கும். ரீட்டைல் ரேட்டுக்கு நீங்க ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாங்க.